எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி தைப்பூச நல்வாழ்த்துக்கள் எல்லாத்துக்கும். முருகரோட அருள் கிடைக்க நமக்கு ரொம்ப வேண்டுதலாக இருக்கும். கடவுள் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு போயிட்டு தான் வந்துட்டுருக்குறோம். ஆனால் வந்த ஒரு நமக்கு வந்து கடவுள் வழி விடவே மாட்டேங்கிறாரு. எப்படி என்ன வரும் எப்போ வரும்னு ஒன்றும் புரியல. கடனுக்கு மேலே கடனுங்களை வாங்கி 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 ஒரு வழி ஆகிட்டோம். கடன்காரங்களுக்கு அவங்களுக்கு கொடுக்குறக்கு இன்ட்ரெஸ்ட் தான். ஏன்னா அவங்களுக்கு வட்டி வருதில்ல. நாங்கள் வாங்கி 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 கடன் கட்ட முடியல. இந்த வட்டி வாங்கி அந்த வட்டிக்கு, அந்த வட்டி வாங்கி இந்த வட்டிக்கு இப்படி கட்டிகிட்டு இருக்கிறோம். என்றைக்கு ஒரு விடுவு காலம் வரும், இன்றைக்கி வரும் நாளைக்கு வரும், இன்றைக்கி வரும் நாளைக்கு வரும். நாங்களும் ரொம்ப எதிர்பார்த்து பார்த்து ஒரு வழி ஆகிட்டோம். எப்போ முடிவு என்ன ஏதுன்னு ஒன்றும் தெரியல. ஆண்டவன் விட்ட வழி. இன்றைக்கி நல்லா தைப்பூச நாள் நல்ல நாளாக வரும்னு நினச்சோம். இன்றைக்கும் எந்த இது இல்லை. எப்படி எப்போ வரும் என்ன வரும்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஏதோ நல்ல நாள் பார்த்து எங்களுக்கெல்லாம் நல்லது நடக்கும் நடக்கும்னு எவ்வளவோ பேர் எல்லாம் எத்தனையோ பேர் ஏங்கிட்டு இருக்கிறோம். இதுக்கு இப்படியே போயிருமா இல்லை நல்லது எங்களுக்கு வருமா ஒன்றுமே தெரியல. ஏதோ ஒன்று பார்த்து ஆண்டவன் மனசு வச்ச மாதிரி நீங்கள் மனசு வச்சாதான் எங்களுக்கெல்லாம் முடிவு காலம். ஏதோ ஒன்று இந்த ட்ரிப்பு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப வேண்டுதலை கேட்டுக்கிறோம். நல்லபடியாக நன்றியாக எங்களுக்கு உங்களுக்கு ஒரு நன்றி. எங்களுக்கெல்லாம் நல்லதாக ஒன்று செய்யுங்க. எல்லா மக்களும் குழப்பத்தில் தான் இருக்கோம். நீங்கள் வெளியில் வரும்போது ரொம்ப சந்தோஷப்பட்டோம். எல்லாருமே வந்துட்டீங்க. நல்லா ஆண்டவன் புண்ணியத்தில் எல்லா இது நல்லா வந்து எல்லோரும் நல்லா அவங்கவுங்க குடும்பத்தோடு நல்லபடியாக இருக்கீங்க. எங்களுக்கு அதுவே ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். அதே மாதிரி எங்களுக்கு ஒரு நல்ல மகிழ்ச்சியாக ஏதோ ஒன்று எங்களுக்குன்னு ஒரு வார்த்தை ஏதோ ஒன்று சொல்லுங்கள். இன்றைக்கி இல்லை நாளைக்கு நாங்கள் என்ன என்ன பண்ண போகிறோம், ஏதோ ஒன்று கேட்டேன் சொன்னீங்கன்னா நாங்கள் அந்த ஒரு திருப்தியாவது இருப்போம்ல. இப்போ எப்படி பெயில் கிடைக்கும் பெயில் கிடைக்கும் நாங்கள் ரொம்ப நாள் வெயில் ஆசைப்பட்டு எல்லோரும் அந்த நீங்கள் எல்லாம் கோர்ட்டில் கீழே நாங்கள்லாம் இங்கே டிவியில் இருப்போம், செல்லில் பார்த்துக்கிட்டே இருப்போம். நடக்குதா, எப்போ வரும் எப்போ வரும், என்ன கிடச்சுன்னு பெயில் கிடச்சோன்னா அவ்வளோ ஒரு ஆனந்தமாக இருக்குது எங்களுக்கெல்லாம். அதே மாதிரி ஏதோ ஒரு சின்ன வார்த்தை இப்போ இருக்குது அப்போ இருக்குன்னு ஏதோ சின்ன சின்ன ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா கூட நாங்கள்லாம் ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருப்போம். உங்களுக்கு கோடான கோடி நன்றி. எங்களுக்கு வந்து ஏதோ ஒரு தீர்ப்பு சொல்லுங்கள். ரொம்ப மனசு வேதனையாக இருக்குது. நாங்களும் தினம் தினம் சோறு சாப்பிட்றோமோ இல்லையோ கோயிலில் போய் போய் நம்ம கம்பெனிக்காக எல்லாருமே நாங்கள் வேண்டிகிட்டு இருக்கோம். யாரையும் நாங்கள் போய் பார்க்கறதில்ல. எல்லோரும் நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப வேண்டுதலாக பண்ணிகிட்ருக்கோம். கடவுள் எங்களுக்கு ஒரு நல்ல வழி விடுவார் விடுவார் விடுவாருன்னு. ஏதோ கேட்டதெல்லாம் நல்லபடியாக கிடச்சிருச்சு. இந்த ஒன்று மட்டும்தான் கொஞ்சம் பெண்டிங்கில் இருக்குது. அது ஒன்று என்ன கடவுள் குத்தமா இல்லை எங்கள் குத்தமா தெரியல. நீங்கள் தான் பார்த்து ஒரு நல்லது செய்யணும். எங்களுக்கெல்லாம் ஒரு ஆறுதலாக நீங்கள் சீக்கிரம் ஒரு வீடியோவோ ஏதோ ஒன்று உங்கள் மூலியமாக எங்களுக்கு நீங்கள் என்ன எங்களுக்கு பண்ண போகிறீங்க என்ன செய்ய போகிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு வீடியோ போட்டால் போதும். ரொம்ப கூட வேண்டாம் எங்களுக்கு. சின்னதாக ஒரு மனதாறுதலுக்கு மாதிரி ஒரு போடுங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.